திருச்சிற்றம்பலம். OM SIVAGURU. இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்த தடவை ஒரு கோயில், அருமையான இரண்டு திருக்கோயில்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப பழமையான ரெண்டு சிவன் கோயிலை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த சிவாலயம் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே உள்ள பட்டமங்கலம் என்னும் குரு பகவான் கோயில். யாருக்குன்னா கல்யாணத்தில் பிரச்சனை இருக்குது, ஏதாவது தோஷம் இருக்குது, குரு வக்ரமாக இருக்கிறாரு, இல்லை குழந்தை பாக்கியம் இல்லை, இப்படி நிறைய பிரச்சனைகள் குருவால் வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் இருக்குது. இந்த பட்டமங்கலம் குரு பகவானுக்கு ஏன் அவ்வளோ தூரத்துக்கு ஒரு அற்புதமான சிறப்பு அப்படின்னா, பட்டமங்கையில் அட்டமா சித்தியை அருளியவான்னு சொல்லி மாணிக்க வாசகர் திருவாசகத்திலே பாடியிருக்கிறார். அஷ்டமா சித்தியை கொடுத்த இடம் அந்த இடம் சாதாரண இடம் கிடையாது. நேரம் கிடச்சா எல்லாரும் ஒரு தடவை அங்கே போயிட்டு வாங்க. அதுக்கப்புறம் அதுக்கு பக்கத்தில் அங்கேருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் ரொம்ப அற்புதமான இடம் கன்றமாணிக்கம் அப்படிங்கிற ஊரில் ஒரு அருமையான பழமையான சிவாலயம். இந்த பழமையான சிவாலயத்தில் சிறப்பு என்னென்னா, பைரவர், காசி பைரவர்னு அங்கே இருப்பார். இந்த பைரவரும் எப்படிப்பட்ட பைரவர்னா, நம்ம நவபாசானத்தில் செய்யப்பட்ட பைரவர். நவபாசானத்தில் செய்யப்பட்ட பைரவர். இந்த பைரவருக்கு மிகப்பெரிய சிறப்பு ஒன்று. என்ன சிறப்பு? தீபாராதனையை முன்னாடி பைரவருக்கு முன்னாடி காமிச்சா பைரவராக தெரிவார். அதே தீபாராதனையை அது ஒரு சிலைக்கு பின்னாடி காமிக்கும்போது பழனி முருகனாக தெரிவார். அப்பேற்பட்ட சிறப்பு மிக்க சிலையை போகர் தான் செஞ்சு வச்சுருக்கிறார். இந்த பழமையான ஆலயங்கள் இந்த நான் சொன்ன இப்போ இந்த கன்றமாணிக்கத்தில் சொன்ன சிவாலயத்துக்கு போயிட்டு வரும்போது எப்பேற்பட்ட சனி தோஷமும் நீங்கும் நிச்சயமாக. ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி இந்த மாதிரி பாதிக்கப்பட்டவங்க எல்லாருமே நிச்சயமாக அங்கே போயிட்டு வாங்க. யாருக்காவது சனி தசை நடக்குது, நெகட்டிவாக இருக்குது அப்படின்னா அந்த காலபைரவரை தரிசனம் பண்ணிட்டு வரும்போது ரொம்ப அற்புதமாக இருக்கும், ரொம்ப சிறப்பாக இருக்கும். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். OM SIVAGURU. நன்றி, வணக்கம்.